AAYESHA அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். அரசு நிதி உதவி பெறும் உயர்நிலை, மேல்நிலைப் பள்ளிகளில் பணிபுரியும் உபரி ஆசிரியர்களை அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள இடங்களில் மாவட்டத்திற்குள்ளேயும் அதன் பின்னரும் உபரி ஆசிரியர்கள் இருந்தால் மாவட்டத்திற்கு வெளியேயும் பணி மாறுதல் செய்ய தமிழக அரசு உத்தரவு. இந்த தமிழக அரசு உத்தரவு அரசாணை நிலை எண் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஆறு. இந்த அரசாணை இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிட்டிருக்காங்க. இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்பது. இந்த அரசாணையில் சில விஷயங்கள் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஒரு விஷயம் மட்டும் நெருடலாக இருக்குது. மாற்றுப்பணி வழங்கும் பொழுது அவர்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி அடைச்சிட்டு தேர்ச்சியடைந்து இருக்கணுமா அப்படின்ற ஒரு கட்டாயமோ அதற்கான நெறிமுறைகளோ இதில் இல்லை. அதே மாதிரி சிறுபான்மையர் பள்ளிகளுக்கான மாறுதலும் இருக்குது, சிறுபான்மையற்ற பள்ளிகள் மாறுதலும் இருக்குது. எதுவாக இருந்தாலும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் தான் அரசு பள்ளியில் நியமிக்கணும்னு ஒன்று இருக்குது. இந்த இடத்துல அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, இது மாற்று பணி அப்படின்ற ஒரு எக்ஸப்ஷன் வேர்டு யூஸ் பண்ணுறாங்க. மாற்று பணி என்பதனால இவங்க அங்கே அனுப்பிட்டு இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்து வந்தால் திரும்ப இங்கே எடுத்துன்னு வந்துடுவாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது அவசியமற்றது அப்படின்ற மாதிரி ஒரு வாதத்தை இந்த இடத்துல வைக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? இந்த பிடிஎஃப் வேணும்னா இந்த வீடியோக்குள்ளே நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருப்பேன். இதே தான் உங்களுக்கு இந்த பிடிஎஃப் ஏற்கனவே பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும். லிங்க் கிளிக் பண்ணி உங்கள் நேமு, டிஸ்ட்ரிக்கு, உங்கள் சப்ஜெக்ட் எல்லாம் கொடுத்து என்ட்ரு ஆகி ஒரு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் சில விஷயங்களை நான் சொல்லிவிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரூல் பாருங்கள். அரசு நிதி உதவி பெறும் சிறுபான்மையற்ற பள்ளிகளில் பணி நிரவல் நடவடிக்கை. சிறுபான்மையற்ற பள்ளிகள்னால் தெலுங்கு, உருது இந்த லாங்குவேஜ் இல்லாத மற்ற தமிழ் லாங்குவேஜ் பேஸ் பண்ண மாதிரி நிறைய சேரிட்டி ட்ரஸ்ட் இருக்கும். உங்களுக்கு எதையும் நம்ம பேர் சொல்லி குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரியும் Govt.Aided ஸ்கூல்னால் என்னன்னு தெரியும். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது எப்படி பணி நிறுவல் பண்ணுறாங்க அப்படின்னா, அரசு உதவி பெறும் பள்ளியில் எக்ஸஸாக இருக்கிற போஸ்ட்டில் சீனியாரிட்டி லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்ட பிறகு முதல்ல அந்த மாவட்டத்துக்குள்ளே வேறு அரசு நிதி உதவி பெறும் பள்ளியில் காலி பணியிடம் இருக்கான்னு பார்க்குறாங்க. பணி நிரவல் அங்கே தான். எய்டட் ஸ்கூல் டு எய்டட் ஸ்கூலில் பணி நிரவல் ஃபஸ்ட்டு பண்ணணும். அப்படி அந்த எய்டட் ஸ்கூலில் இல்லை, காலி இடம் இல்லை அப்படின்னா தான் அந்த மாவட்டத்திற்குள்ள அரசு பள்ளிக்குள்ளே எடுத்துகிட்டு போக சொல்கிறாங்க. அப்படி அரசு பள்ளிகள்லையும் நிரப்பி அதுக்கு மேலேயும் அதிகமாக ஆகுறாங்க, எக்ஸஸாக இருக்காங்க அப்படின்னா மாவட்டத்திற்கு பக்கத்தில் இருக்கிற மாவட்டத்தோட அரசு நிதி உதவும் பள்ளியை தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எடுத்துகிட்டு வராங்க. அந்த இடத்துலையும் ஃபில் பண்ணிவிட்டு இன்னும் அதிகமாக இருக்காங்க அப்படின்னா தான் பக்கத்தில் இருக்கிற மாவட்டத்தோட அரசு பள்ளியில் அந்த பணியிடங்களில் பணி நிரவல் செஞ்சு நிரப்பலாம் அப்படின்றாங்க. கிளியர் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். முதல்ல மாவட்டத்துக்குள்ளே government aided school to aided school, அப்படியும் நிரம்பி இன்னும் எக்ஸஸாக இருக்காங்களா அப்போ மாவட்டத்துக்குள்ளே கவர்மெண்ட் ஸ்கூல், அதுக்கப்புறமா எக்ஸஸாக இருக்காங்கன்னா பக்கத்து மாவட்டத்தில் இருக்கிற எய்டட் ஸ்கூல் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். அதுலேயும் ஃபில்லாக எக்ஸஸாக வராங்கன்னா பக்கத்து மாவட்டத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலில் ஃபில் பண்ணுறாங்க. இது முடிஞ்சது. இது முடிஞ்ச பிறகு என்னென்னா அதே கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் காலி பணியிடம் ஏற்படுது. சம்மந்தப்பட்ட பணியிடத்துக்கு ஒன்று காலி பணியிடம், நிரப்பத்தகுந்த காலி பணியிடம், நிரப்பத்தகுந்த மாணவர் எண்ணிக்கை கூடும் பொழுது நிரப்பத்தகுந்த காலி பணியிடம்னு சொல்லிட்டு அதே சப்ஜெக்ட் எடுத்துன்னு வரலாம். இல்லை மாணவர் சேர்க்கை அடிப்படையில் எடுத்துகிட்டு வரும்போது DO office CO ஆஃபீஸில் அப்ரூவல் கேட்கும் போது பணி நிரவல் செஞ்சுருக்காங்களான்ற ஒரு கருத்து கேட்டு அந்த பணி நிரவல் செய்யப்பட்ட ஆசிரியர் திரும்ப அந்த இடத்துல வந்து சேர்க்கணுமே தவிர புதிய நியமனத்தை மேற்கொள்ளக்கூடாது. இதை வந்து DO CO பார்வையில் வச்சுக்கணும் அப்படின்றத தெளிவாக இந்த இடத்துல டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் நம்பர் எயிட் நைன் டென்லலாம் இதை கொடுத்துருப்பாங்க. சிறுபான்மையினர் அரசு உதவி பெறும் பள்ளிகள், சரிங்களா, இது தெலுங்கு மீடியம், இந்த உருது மீடியம், இந்த பள்ளிகள்லாம் பார்த்தீங்கன்னா மலையாளம்லாம் இருக்கும். இந்த பள்ளிகள்லாம் பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான். மாவட்டத்துக்குள்ளே சிறுபான்மையினர் பள்ளியில் டு சிறுபான்மை பள்ளியில் பணி நிறுவல், அதை தாண்டி எக்ஸா கவர்மெண்ட் ஸ்கூலு, அப்படியும் இல்லைன்னா பக்கத்து மாவட்டத்தில் இருக்கிற சிறுபான்மை பள்ளியில் போகணும், அங்கேயும் எக்ஸஸாக இருக்காங்க, அதுக்கு மேலே டீச்சர்ஸ் வராங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் எடுத்துகிட்டு போகணும். திரும்பவும் என்ன பண்ணணும், சப்போஸ் ப்ரொமோஷனில் எடுத்துகிட்டு வரதா இருந்தால் ஏற்கனவே கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் ஒரு காலி பணியிடம் இருக்குது, மாணவர் சேர்க்கை கூடுது அப்படின்னா அந்த காலி பணியத்தை நிரப்ப தகுந்ததாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல என்ன பண்ணணும்னா இதை எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள். பள்ளி நிர்வாகம் அப்பணி பதவி உயர்வு மூலம் நேரடி நியமனம் நடப்ப என்ன பண்ண நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்றாங்க. உபரி ஆசிரியர்கள் இல்லாத பட்சத்தில் தான், ஏற்கனவே வெளியில் மாறிக்காங்கன்னா அவங்கள எடுத்துகிட்டு வந்து அங்கேயே ஃபில் பண்ணிவிடுங்க, புது ரெக்ரூட்மெண்ட் இருக்கக்கூடாதுன்றாங்க. அப்படி யாருமே இல்லாத பட்சத்தில், ஏன்னா அவங்க வெளியில் போனவங்க ரிட்டையர் ஆகிட்டாங்க, சப்போஸ் வெளியில் போன டீச்சர் ரிட்டையர் ஆயிடுறாங்க, மாற்று பணிக்கு போனவங்க ரிட்டையர் ஆகிட்டாங்கன்னா அவங்கள திரும்ப இந்த இடத்துல எடுத்துன்னு வர முடியாது. அப்படி எடுத்துன்னு வராத போது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா பதவி உயர்வு. அந்தந்த பள்ளிகளில் யாராவது பதவி உயர்வு கூட பதவி உயர்வு கொடுக்கணும். அப்படியும் இல்லாத பட்சத்தில் தான் நேரடி நியமனம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றாங்க. இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விதிகளுக்கு உட்படலை அப்படின்னா அந்த பணியிடத்தையே திரும்ப பெற்றுடுங்க அப்படின்னு அரசாணை ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க. இது மிரட்டலாம் இல்லை வந்து அறிவுறுத்தலாம் அப்படின்றது எடுத்துக்கிற விதத்தை பொறுத்து தான் இருக்குது. இதுதான் தெளிவாக கொடுத்துருக்க போகிறாங்க. அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ப பணிபுரிந்து வரும் உபரி ஆசிரியர்கள் நலனை கருத்தில் கொண்டு கலந்தாய்வில் சார்ந்த ஆசிரியர்கள் அவர்கள் தெரிவு செய்யும் பள்ளிகளுக்கு பணி நிரவல் ஆணை முதன்மை கல்வியாளர் வழங்கப்படும் நிலையில் தொடர்புடைய பள்ளி நிர்வாகங்கள் இப்பணி நிரவல் நடவடிக்கைக்கு முழுமையாக ஒத்துழைப்பு வழங்கி உரிய ஆசிரியர் பணியேற்பு செய்து பணியேற்பு செய்து அனுமதிக்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறின்றி தொடர்புடைய பள்ளி நிர்வாகங்கள் பணி நிரவல் நடவடிக்கை ஒத்துழைக்க அளிக்க மறுக்கும் நேர்வில் அப்பள்ளிக்கு அனுமதிக்கப்பட்ட தொடர்புடைய பணியிடத்தை திரும்ப பெறுதல், பள்ளிக்குழுவை தற்காலிகமாக செயலற்றதாக நேரடி மானியத்தின் கீழ் கொண்டு வருதல். இந்த பணி நிரவல் இது யாரோ ஒத்துக்கலைன்னா அந்த பணியிடத்தை Govt.Aided School இருக்கிற போஸ்ட்டை வந்து இவங்க the government திரும்ப எடுத்துக்கிட்டு அந்த நிர்வாகத்தையே வந்து என்ன பண்ணிடுவாங்க, தற்காலிகமாக செயலற்றதாக மாற்றிடலாம் மாற்றிடலாம் அப்படின்றாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான ஒரு விதி என்னென்னா, பள்ளிக்கு வழங்கப்பட்ட அங்கீகாரத்தையும் தற்காலிகமாக திரும்ப பெறுதல் உள்ளிட்ட சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை முதன்மை கல்வி அலுவலரால் மேற்கொள்ளப்பட வேண்டும். எனினும் பள்ளி நிர்வாகத்தின் மீது மேற்கொண்டுள்ளவாறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் நேர்வில் பள்ளி நிர்வாகத்தின் தரப்பில் கருத்தினை அறியும் பொருட்டு ஒரு வாய்ப்பு வழங்கி பள்ளி நிர்வாகம் சமர்ப்பிக்கும் விளக்கத்தினை பரிசீலித்து அதன் அடிப்படையில் இறுதி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். பணி நிறைவில் இருக்கிற பள்ளிகளில் பார்க்கும்பொழுது நிர்வாகம் கட்டுப்படலைன்னா இந்த ஆக்ஷன் எடுக்க சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்க என்ன சொல்கிறாங்க கேட்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஆக்ஷன் எடுக்க சொல்கிறாங்க. அப்படி என்னென்னா ஏதாவது மா மாற்றுத்திறனாளி ஆசிரியர்கள் இருக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் எடுத்துகிட்டு வரலாம். ஸோ இந்த பிடிஎஃப் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. இது உங்களுக்கு தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு போய் அந்த ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, இல்லை கமெண்ட் பாக்ஸ்லேயும் பாருங்கள், இருக்கும். மேலும் இது போன்ற ஒரு தகவலோடு அரசாணையோடு உங்களை சந்திக்கிறேன். இது AAYESHA'S TEACHERS FAMILY. யாதும் ஊரே யாவரும் கேளீர். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் பதிவு பண்ணுங்கள். வேறு ஏதாவது ஜிஓ வேணும், அரசாணை வேணும்னாலும் பதிவு பண்ணுங்கள். எனக்கு கிடைக்கும் பட்சத்தில் அதை உங்களுக்கு அதே குடும்ப ஆப்பில் அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கான வீடியோ லிங்க்கும் கொடுத்துட்றேன். அப்புறம் இந்த வீடியோவில் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா எஸ் I can understand அப்படின்னு சொல்லுங்கள். Thank you teachers.